TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஊழலுக்கு எதிரான தன்னுடைய நடவடிக்கையின் அடுத்த கட்டமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் புதிய அதிரடியான நடவடிக்கை ஒன்றை எடுத்திருக்கின்றார். பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு புதுவிதமான கட்டுப்பாடுகள் வர உள்ளன. விவசாயிகளுக்கு வழங்காமலும் பாவிக்கப்படாமலும் 500க்கும் மேற்பட்ட உழவு இயந்திரங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் ஒன்று வந்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் இடம்பெற்ற சாலை விபத்துக்கள் சம்பந்தமாக ஓர் அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்திகளுடன் இன்றைய முக்கியமான கேலிச்சித்திரம் ஒன்றும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். அரசாங்க பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்கள் மீது புதியதொரு கட்டுப்பாடு ஒன்று வர இருக்கின்றது. அதாவது யாருக்கு இந்த கட்டுப்பாடு என்று சொன்னா, அரசாங்க பாடசாலைகளில் ஆசிரியர்களாக பணிபுரிந்து கொண்டு டியூஷன் கொடுக்கிற ஆசிரியர்களுக்கு தான் இந்த கட்டுப்பாடு வரப்போகுது. என்னென்னு சொன்னா, அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னா பரீட்சை வினாத்தாள்கள் வந்து பல்வேறு விதமாக கசிஞ்சு கொண்டே இருக்குது. அதுக்கு நல்ல உதாரணம் 2024ஆம் ஆண்டினுடைய மூன்றாவது தவணை பரீட்சையின் போது சிங்கள மொழி வினாத்தாள் வந்து கசிந்திருந்தது. அப்ப அது சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கைக்குள்ள வந்து தெரிய வந்த விஷயம் என்னென்னு சொன்னா, பாடசாலைகளில் கல்வி கற்கின்ற ஆசிரியர்கள் தன்னிடம் கல்வி கற்கின்ற டியூசன் மாணவர்களுக்கு வந்து அவர்கள் சிறந்த பெறுபேறு பெற வேணும் என்றதுக்காக இந்த பேப்பரை வந்து லீக் பண்ணியிருந்தவை என்று சொல்லி விசாரணைகள் மூலம் தெரிய வந்தது. இதங்க நடந்ததுன்னு சொன்னா வடமத்திய மாகாணத்துல. அதுக்கு பிறகு வந்து மேல் மாகாணத்துல வந்து மேல் மாகாணம் முழுவதுமே வந்து இந்த பாடசாலைகள்ல கல்வி கற்கிற ஆசிரியர்கள் வந்து டியூசன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடைச்சட்டம் ஒன்று கொண்டு வந்த வினம். அதுக்கு பிறகு அது கெசட்ல அறிவிக்கப்பட்டு அது தடைச்சட்டம் உடனடியாக நீக்கப்பட்டது. இருந்த போதிலும் கூட இப்ப அரசாங்கம் சொல்லி இருக்குது, நாடு முழுவதும் இருக்கின்ற சகல ஆசிரியர்கள் மீதும் ஒரு கட்டுப்பாடுகள் கொண்டு வர போயினமாம். அதாவது பாடசாலையிலையும் கற்பித்து டியூசனும் கொடுக்கிற ஆசிரியர்கள் மீது இந்த கட்டுப்பாடு வரப்போது. என்ன விதமான கட்டுப்பாடு, இதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கும் என்று சொல்லி மேலதிக விவரங்கள் வெளிவரையில. இருந்த போதிலும் கூட இது சம்பந்தமாக கல்வி திணைக்களம் வந்து வேலை செய்து கொண்டிருக்குது. அதாவது இதற்கான சட்ட விதிமுறைகளை வந்து வகுத்து கொண்டிருக்கு என்று சொல்லி இப்ப செய்திகள் வந்திருக்குது. அதே நேரம் பெற்றோர்களிடமிருந்து நிறைய முறைப்பாடுகள் கிடைக்குதாம். அப்படி என்று சொன்னா, பாடசாலைகள்ல கல்வி கற்கிற ஆசிரியர்மார் டியூசனுக்கு வர சொல்லி பிள்ளைகளை வந்து நிர்பந்தப்படுத்தினமாம். அப்படி தன்னிடம் டியூசனுக்கு வராத பிள்ளைகளை வந்து பாடசாலையில வச்சு அவமதிக்கிறார்கள் ஆசிரியர்கள் என்று சொல்லி நிறைய பெற்றோர்கள் வந்து முறைப்பாடு செய்துள்ளார்கள் என்று சொல்லி கல்வி திணைக்களம் அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில இலங்கையில நடந்த சாலை விபத்துக்கள் சம்பந்தமாக ஒரு புள்ளி விவரம் ஒன்று வந்திருக்குது. அதுல ஒரு அதிர்ச்சி ஊட்டும் தகவல் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, எந்த வாகனம் அதிகளவு விபத்துக்கள்ல வந்து சிக்கினது என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் எடுக்கப்பட்டது. அதுல தெரிய வந்திருக்கு என்னன்னு சொன்னா, பேருந்து பஸ் ஆனாம் அதிக அளவுல வந்து விபத்துக்களுக்கு உள்ளாகி இருக்காம். இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா 1,14,064, 1,14,064 பதிவு செய்யப்பட்ட பேருந்துகள் இயங்குதாம் இலங்கை முழுவதும். அதுல வந்து 2029 பேருந்துகள் வந்து போன 2024ஆம் ஆண்டுல மட்டும் விபத்துக்குள்ளாகி இருக்காம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா பேருந்துக்கள் தான் இருக்கிற வாகனங்களுக்குள்ளேயே வந்து கவனமாக போகணும். அதுவும் மற்ற வாகனங்கள் மாதிரி வேகமாலாம் போக முடியாது. அதுக்கு வேக கட்டுப்பாடு இருக்குது. எத்தனையோ பயணிகளை வந்து ஏற்றி கொண்டு போகிற பேருந்துகள் வந்து மிக கவனமாக போகணும். ஆனால் நாங்கள் பார்க்குற சில வீடியோக்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேருந்துக்கள் வந்து கோணுகளையும் அடிச்சு கொண்டு டான்ஸ் ஆடி கொண்டு போகிறது, ரோட்டில் குறுக்காலை மறுக்காலையும் அங்காலையும் இங்காலையும் இன்னும் ஒரு பேருந்தோட போயிட்டு உறைஞ்சிற மாதிரி போகிறது, இவர் முந்தி கொண்டு போனால் இப்போ இந்த கொஞ்ச நேரத்தில் அவர் முந்தி கொண்டு போகிறது, இப்படி மாறி மாறி ஓட்ட போட்டியில் ஓடுற மாதிரி ஓடுறது, இந்த மாதிரியான நிறைய கூத்துக்களை வந்து நாங்கள் வீடியோக்களை பார்த்து கொண்டே வரோம். எனவே இந்த வருஷத்திலேயாவது இந்த பேருந்து சாரதிகள் தங்களை திருத்தி கொண்டு பொதுமக்களுடைய உயிருக்கு மதிப்பு கொடுத்து சரியான முறையில் பேருந்துகளை ஓடுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே இந்த வருஷம் பிறந்து இந்த முதல் 10 நாளுக்குள்ளேயே பேருந்து விபத்துக்கள் நடந்துட்டுது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இனி போக போக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் ஒரு 1.5 வயது பெண் குழந்தை பரிதாபமான முறையில் உயிரிழந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் வீட்டில் கச்சான் சாப்பிட்டுருக்கணும். அப்போ கச்சான் சாப்பிடக்குள்ள வந்து அந்த பிள்ளைக்கும் கொடுத்துருக்கணும். எப்போ நடந்திருக்குன்னு சொன்னால் சனிக்கிழமை கச்சான் சாப்பிடக்குள்ள பிள்ளைக்கு கொடுத்துருக்கணும். சனிக்கிழமை கச்சான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த பிள்ளை அப்படியே நித்திரை ஆயிட்டுது. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை விடிய நேரத்து குழம்பி பிள்ளை அழுது இருக்குது. மூச்சு திணற மாதிரி அந்த பிள்ளை அழுது இருக்குது. அதுக்கப்புறம் சத்தியம் எடுத்திருக்கு. அப்போ வீட்டில் பயந்துட்டு போல இருக்கு. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கணும். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையை கொண்டு போன பிறகு அந்த பிள்ளை வந்து அங்கே இறந்துட்டுது. அதுக்கு பிறகு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையை கொண்டு வந்து அந்த பிள்ளையினுடைய உடலை வந்து பரிசோதனை செய்து பார்த்தபோது அந்த பிள்ளை இந்த மூச்சு குழலுக்குள்ள வந்து கச்சான் போயிருக்குது. அதுக்கு போய் கச்சான் அடப்பட்டு தான் அந்த பிள்ளை செத்து இருக்குது. இந்த தகவல் வந்து உடல் கூற்று பரிசோதனையின் போது தெரிய வந்திருக்குது. எனவே இது ஒரு கவலைக்குரிய விஷயம். வீட்டில் கச்சான் சாப்பிடைக்குள்ள வந்து பிள்ளைகளுக்கு கொடுக்காம விடலாம், சின்ன பிள்ளைகளுக்கு, அல்லது கொஞ்சம் கவனமாக கொடுக்கணும், அல்லது நல்லா அரைச்சி போட்டு கொடுத்துருந்துருக்கலாம். எப்படியோ ஒரு தவறுதல் காரணமாக 1.5 வயது பெண் குழந்தை வந்து உயிரிழந்திருக்குது. எனவே இது வந்து அந்த பகுதியில் ஒரு அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வருதாம். அதனுடைய ஒரு கட்டமாக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் இருக்கின்ற திம்பிலி என்று சொல்லப்படுற இடத்துல நீண்ட காலமாக பூட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு கட்டிடத்தை வந்து ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து சுத்தம் செய்திருக்கணும். அந்த கட்டிடம் எதன்று பார்த்தீங்கன்னு சொன்னா நெற்களஞ்சிய சாலையாம். பெரிய ஒரு நெற்களஞ்சிய சாலையை கட்டி போட்டு அதை வந்து மூடி வச்சிருந்திருக்கணும். இது எங்கட நாட்டில் வந்து அடிக்கடி நடக்கிற ஒரு நிகழ்வு. வைத்தியசாலையில் ஆப்ரேஷன் தியேட்டர்ன்னு சொன்னால் அதை மூடி வைக்கிறது, வேற வேற கட்டிடங்கள் கட்டினா அதை மூடி வைக்கிறது, நூலகம் கட்டினா அதை மூடி வைக்கிறது. அதே மாதிரி ஏட்டிக்கு போட்டியாக வந்து இந்த நெற்களஞ்சிய சாலையை வந்து மூடி வச்சிருக்கணும். அது சைட்டெல்லாம் பத்தையெல்லாம் எழும்பி கவனிப்பார் இல்லாமல் கிடந்திருக்குது. அதுக்குள்ள பார்த்தா நிறைய சமூக விரோத செயல்கள், போதைப் பொருள் பாவனைகள் என்று சொல்லி இப்போ தெரிந்தானே ஒரு கட்டிடம் மூடி கிடந்தா என்ன நடக்கும் என்று சொல்லி எல்லா விதமான அநியாயங்களும் அதுக்கு நடந்திருக்குது. அப்போ பொதுமக்கள் எல்லாரும் என்ன செய்திருக்கணும், அதெல்லாம் ஒன்று சேர்ந்து கிளீன் பண்ணியிருக்கணும். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தில் இப்பெல்லாம் வந்து துப்புரவாக்கப்பட்டு இப்போ வந்து தைப்பொங்கல் விழா வந்து கொண்டாட போயிடுமா பெரிய அளவில் வந்து அந்த பகுதியில். நல்ல விஷயம் தைப்பொங்கல் விழா கொண்டாடுறது. ஆனால் தைப்பொங்கல் விழா முடிஞ்சா பிறகு திரும்பவும் மந்தளம்ப விடாமல் அதை அப்படியே மூடி வைக்காமல் நல்ல தேவைகளுக்காக அந்த கட்டிடம் வந்து பாவிக்கப்படணும். எனவே தாயகத்தில் வாழ்கிற அன்பான உறவுகளே, நீங்கள் ரோட்டால போய்க்கையும் சரி, நீங்கள் எங்கே போய்க்கையும் சரி, காண்ற இடத்துல எங்கேயாவது ஒரு கட்டிடம் வந்து தேடுவார் இல்லாமல் கிடந்தா, கவனிப்பார் இல்லாமல் கிடந்தா, மூடப்பட்டு கிடந்தா, கட்டிடமோ எதுவாக இருந்தாலும் உடனே வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுங்க. அதை வந்து சொல்லுங்க. சொல்லி மூடி கிடக்கிற எல்லாத்தையும் வந்து திறக்கணும். அநியாயமாக காசை கொட்டி ஒன்றையும் கட்டி கட்டி எல்லாத்தையும் மூடி வைக்கிறதுக்கு ஏன் இப்படி நடக்குதுன்றே தெரியல. இதோட எத்தனையோ கட்டிடங்கள் மூடி கிடக்குது. இனிமேலும் எங்களோட நாட்டில் வந்து எந்த ஒரு கட்டிடமும் கவனிப்பார் இல்லாமல் இருக்கக்கூடாது. சந்தையை கட்டினாலும் மூடித்தான் வைக்கணும், சத்திர சிகிச்சை கூடத்தை கட்டினாலும் அதையும் மூடித்தான் வைக்கணும், நெற்களஞ்சிய சாலையை கட்டினாலும் அதையும் மூடித்தான் வைக்கணும் என்று சொன்னா இதுக்கு என்ன முடிவு? அப்ப நெற்களஞ்சிய சாலை புதுக்குடியிருப்பு பகுதியில மூடப்பட்டிருந்ததை கேள்விப்பட்டோ இன்னும் தெரியல. கமநல சேவை நிலையங்கள் இருக்கணும் தானே, அவையில் வந்து நாங்கள் மட்டுமே என்ன குறைஞ்சாக்களா, நாங்களும் மூடி வைப்போம், நாங்களும் பாவிக்காமல் பொருட்களை வச்சிருப்போம் என்று சொல்லி ஏட்டிக்கு போட்டியா என்ன செய்திருக்கிறோம் என்று சொன்னா 500க்கும் மேற்பட்ட உழவு இயந்திரங்கள், நல்லா கவனிங்கோ, 500க்கும் மேற்பட்ட உழவு இயந்திரங்களை வந்து பாவிக்காம வச்சிருக்கிறோமாம். விவசாயிகள் கேட்டும் கொடுக்காமல் பாவிக்காம வச்சிருக்கிறோமாம். அதாவது வடக்கு கிழக்குல பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 52 கமநல சேவை நிலையங்கள்ல 500க்கும் மேற்பட்ட உழவு இயந்திரங்கள் வந்து ஒழுங்கா பாவிக்காமல் உக்குற நிலையில இருக்காம். டயரெல்லாம் காத்து போய் தூசு பிடிச்சு எல்லாம் மக்கி அந்த மாதிரியான நிலைமையில இருக்குதான் பாவிக்கப்படாமல். யோசிச்சு பாருங்க, விவசாயிகளுக்கு வந்து நிலம் உழுவுறதுக்கு வந்து ஒழுங்கான டிராக்டர் இல்லை, விவசாய நடவடிக்கைகள் பாதிக்கப்படுதுன்னு சொல்லி நாங்கள் கவலைப்படுறோம். வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் காசு காசா அள்ளி குடுபடுது ஒவ்வொரு தேவைக்கும். ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொன்றையும் வந்து மூடி வைக்கிறதும் பூட்டி வைக்கிறதும் பாவிக்காமல் இந்த மாதிரி உக்க வைக்கிறதும் இப்படி இருந்தா நாடு எப்படி உருப்படும்? எனவே இது சம்பந்தமாக புகைப்படங்கள் எல்லாம் வந்திருக்கு, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீர்கள். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுக்கு வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கணும். அதோட வடமாகாண ஆளுநர் வந்து இதுல உடனடியாக தலையிட்டு எந்தெந்த கமநல சேவை நிலையங்கள்ல வந்து உளவு இயந்திரங்கள் கடந்து உக்குதண்டு பார்த்து அந்த உக்குற உளவு இயந்திரங்களை எடுத்து பாவிக்கிற முயற்சியில வந்து ஈடுபடணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஊழல்வாதிகளை தொடர்ச்சியாக வேட்டையாடி வரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதனுடைய ஒரு கட்டமாக இன்னும் ஒரு முக்கியமான தீர்மானம் ஒன்றை எடுத்திருக்கின்றார். ஒரு அதிரடியான வேலை ஒன்றை செய்திருக்கின்றார். அது என்னென்று சொன்னா, 2015ஆம் ஆண்டில நிதி குற்ற புலனாய்வு என்று சொல்லி ஒரு போலீஸ் பிரிவு ஒன்று அமைக்கப்பட்டதாம். ஏன் 2015ஆம் ஆண்டில் அமைக்கப்பட்ட என்று சொன்னா, ஜனாதிபதி, அப்போதைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன காலத்துல அதுக்கு முந்தைய ஆட்சிகள்ல நடந்த நிதி சம்பந்தமான குற்றங்களை வந்து விசாரிக்கிறதுக்கு. இலங்கையில நிதி சம்பந்தமான குற்றங்களுக்கா பஞ்சம் இல்லை. ஒவ்வொரு ஃபைலையும் தோண்ட தோண்ட வந்தோண்டே இருக்கும். நிதி சம்பந்தமான ஊழல்களும் லஞ்சங்களும் சுருட்டி பொக்கெட்டுக்கு வச்சதும் என்று சொல்லி எல்லா விதமான விஷயங்களும் வந்தோண்டே இருக்கும். எனவே அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு குழு ஒன்று அமைச்சு அந்த போலீஸ் குழு என்ன செய்திருக்குது, சில சில ஃபைல்களை ஆராய்ஞ்சு சில சில வழக்குகளை வந்து விசாரிச்சு கொண்டு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே போக போக அதுக்கப்புறம் ஆட்சி வந்தது கோத்தபாய ராஜபக்ஷ. அப்ப 2015ஆம் ஆண்டுக்கு முதல் நடந்த ஊழல் என்று சொல்லும் போது அப்ப இருந்தது மஹிந்த ராஜபக்ஷ.
எனவே அண்ணன் ஆட்சி காலத்தில் இருந்த ஊழல்களை வந்து தம்பி விசாரிப்பாரோ? இல்லை. அப்படியே அந்த போலீஸ் குழுவை வந்து அப்படியே இல்லாமல் செய்தாச்சு. அந்த விசாரணைகள் அந்த ஃபைல் எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமாக போட்டுட்டு அதை அப்படியே இழுத்து மூடியாச்சு. அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க வந்தவர். பிறகு ரணில் விக்ரமசிங்க வந்தால் என்ன, கோத்தபாய ராஜபக்ச வந்தால் என்ன, எல்லாமே ஒன்று தானே, எல்லாமே வந்து ஊழல்வாதிகள் தானே. எனவே வந்து அது அப்படியே கைவிட்டாச்சு. இப்போ வந்து அந்த போலீஸ் குழுவை எடுத்துக்கொண்டு போய் சிஐடிக்குள்ள இணைச்சு புதிதாக செயல்பட வச்சிருக்கார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. இந்த போலீஸ் குழுவுக்கு வந்து ஒரு பிரதி போலீஸ் மா அதிபர் வந்து பொறுப்பாக இருப்பார் என்று சொல்லி சொல்லப்படுது. இதன் மூலம் அவர்கள் விசாரிக்க ஆரம்பித்து கைவிட்ட எல்லா வழக்குகளும் வந்து திரும்ப விசாரிக்கப்படும் என்று சொல்லியும், அவர்கள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாத இன்னும் பல வழக்குகள், இன்னும் பல நிதி மோசடிகள் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். எனவே 2015ஆம் ஆண்டுக்கு முதல் நடந்த ஊழல் மட்டுமல்லாமல் 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு நடந்த எல்லா ஊழல்களையும் வந்து இந்த போலீஸ் குழு வந்து விசாரிக்கணும்ன்றதான் எங்களுடைய ஒரு விருப்பம். எல்லாத்தையும் விசாரித்து எல்லா தகவல்களையும் வெளியில கொண்டு வந்தால் தான் நாட்டில் நிறைய பேர் வந்து அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் சிஐடிக்கும் போயிட்டு போயிட்டு வருவினம். இன்னும் நிறைய தகவல்கள் வந்து வெளியில வரும். இப்போ யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியாக வராமல் ஒரு பேச்சுக்கு வந்து சஜித் பிரேமதாசா ஜனாதிபதியாக வந்திருந்தா இந்த குழு அமைச்சிருப்பாரா? இல்ல. கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி போட்டு எல்லா இடமும் கிளீன் பண்ணுவினமா? இல்ல. அல்லது இந்த பாடசாலை ஆசிரியர்கள் மேல கண்காணிப்பு நடவடிக்கை எடுப்பினமா? இல்ல. இது எதுவுமே நடக்காது. எல்லாமே அதே மாதிரியே நடந்துட்டு இருக்கும். அதே லஞ்ச ஊழல் லாவணியம் எல்லாம் சீரும் சிறப்புமா நடந்துட்டு இருக்கும். இதனாலதான் நாட்டுல கொஞ்சம் பேர் வந்து பயங்கர கவலையில இருக்கிறோம். ஏன் தான் இந்த சஜித் பிரேமதாசாவோ ரணில் விக்ரமசிங்கவோ ஜனாதிபதியாக வராம விட்டுச்சினமோ, எதுக்குத்தான் இந்த அனுரகுமாரை வந்து தேவையில்லாம எங்கட உயிரை வாங்கி கொண்டிருக்கிறார், நாங்க பாட்டுக்கு லஞ்ச ஊழல் செய்தமா, முறைகேடுகள் செய்தமா, ரவுடிசம் செய்தமான்னு சொல்லி எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், எவ்வளவு காசுகளை சுருட்டி ஆட்டையை போட்டு கொண்டிருந்தோம், வந்து சேர்ந்தார் எங்களுக்கு ஒரு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்று சொல்லி மனசுக்குள்ள திட்டுவினம் நினைக்கிறேன். அதனாலதான் அந்த ஆட்டாமையில தான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரீனம், இந்த ஆட்சி வந்து கவிழும், கோத்தபாய நாட்டை விட்டு ஓடின மாதிரி இவரும் ஓடுவார், இது பொருளாதாரத்தை வீழ்ச்சி அடையும், நாடு வந்து வங்குரோத் அடையும் என்று சொல்லி தங்களுடைய அந்த மன ஆறுதலுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம் போலடக்கு. யோசிச்சு பார்த்தா பாவம் என்ன, இனி லஞ்ச ஊழல் செய்ய இயலாது, காசை சுருட்ட இயலாது, ஒன்றுமே செய்ய இயலாது. அந்த புண்பட்ட மனசை வந்து புலம்பி புலம்பி ஆத்தினம் போலடக்கு, நல்லா ஆத்தட்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது வந்து கேலி சித்திரம் என்று சொல்ல முடியாது, இது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு சித்திரம். எங்களுடைய மலையக உறவுகள் பற்றிய ஒரு சித்திரம். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டை வந்து இந்த தேயிலை உற்பத்தியில வந்து ஒரு மிக முக்கியமான ஆண்டு, முக்கியமான அடைவுகளை பெறப்போற ஆண்டுன்னு சொல்லி ஒரு இலக்கொண்டு நிர்ணயிச்சுக்கணுமாம். அப்ப அந்த இலக்கை நோக்கி ஒரு அம்மா போறா. அவ அந்த கூடைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெரிய ஒரு ஆள் இருக்க, ராட்சச ஒரு ஆள், பார்த்தா மாஃபியா மாதிரி கிடக்குது. ஆள் தான் இந்த ரத்தத்தை அட்டை மாதிரி உறிஞ்சிற ஆள். அவர் வந்து முன்னுக்கு ஒரு கரட் துண்டொண்டை பிடிச்சு கொண்டு போறார். அந்த கரட்டை காட்டி காட்டியே அந்த இலக்கை நோக்கி போயினமாம் என்று சொல்லி இப்படித்தான் எங்களுடைய மலையக உறவுகளுக்கு காலங்காலமாக நடந்து கொண்டு வருது. அவைகள் கேட்குற சம்பள உயர்வும் கொடுக்குறதில்ல, அவைக்கு ஒரு ஒழுங்கான வாழ்க்கையும் அமைச்சு கொடுக்குறதில்ல. இந்த மாதிரி அற்ப சலுகைகளை காட்டி அதில் ரத்தத்தை வந்து உறிஞ்சி கொண்டே இருக்கணும். எனவே இனியாவது அவையின் வாழ்க்கையில வந்து ஒரு மாறுதல் வரணும். அவைகள் கேட்குற அந்த அடிப்படை சம்பளம், கேட்குற ஏனைய உரிமைகள் எல்லாம் அவைக்கு கிடைக்கணும். இதுதான் எங்களுடைய விருப்பம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி.